அ.தி.மு.க அழிந்தது, திமுக அழிய போகிறது. கொளுத்தி போட்டு கொட்டையை கலங்கடித்த மிக முக்கியமான ஒரு புள்ளி. வீடியோவை வந்து பார்த்தீங்கன்னா முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கதிகலங்கி போய் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். என்னன்னா, தமிழக அரசியல ஒரு மாற்றம் தெரிகிறது. பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய தனிப்பட்ட வாக்குகளை பதினோரு சதவீதம் வாக்குகள் முப்பத்தி ரெண்டு தாண்டியாச்சுன்னா ஆட்சி வந்துடும், ஆட்சியை வந்து கிடைச்ச மாதிரி. நாம் தமிழர் கட்சி தனிப்பெரும்பான்மையான கட்சியாக உருவெடுத்து எட்டு எட்டரை சதவீதம் வாக்குகள் பெற்று, எட்டரை சதவீதம்ன்றது ஒரு சாதாரணமான வாக்குகள் என்று நீங்க நினைச்சிடாதீங்க, ஆனஸ்டான வாக்குகள். அதாவது எப்படின்னா, யாருமே காசு கொடுக்காம பிரச்சாரத்தை மட்டும் ஒரு ஐக்கானா சீமான் அப்படின்றத ஒரு நம்பரை மட்டும் வச்சுட்டு பண்றாங்க. என்னதான் நீங்க சீமான் வந்து நீங்க நினைக்கலாம், இப்ப இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய எங்க ஊருக்கு இது வரைக்கும் வந்ததில்லை, பிரச்சாரம் பண்ணதில்லை, கிராமம் கிராமமா வந்ததில்லைன்னு சொல்லிட்டு நினைச்சாலும் கூட, காசு கொடுத்து எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஜெயிக்கக்கூடிய நம்பர்ஸ் ரெண்டு லட்சமா இருக்கு, ரெண்டரை லட்சமா இருக்கு. எதுவுமே பண்ணாம இருக்கவங்க நம்பர் ஒரு லட்சமா இருக்கு. பரவாயில்ல, அவங்களுக்கு நஷ்டமாகலாம், தோத்தாலும் ஜெயிச்சாலும். இவருக்கு நஷ்டம்லாம் கிடையாதுல்ல. என்ன மேபி தமிழ் மக்கள் புறக்கணிக்கலாம், இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, பிஜேபி தமிழகத்துல மெல்ல மெல்ல வளருது அப்படின்னு சொல்லிட்டு வாய்ப்பே கிடையாதுங்க. ஓகேங்களா? தாமரை சேற்றில் கூட முளைக்கலாம், தமிழகத்தில் மலராது. ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இங்க கூட்டணி கட்சிகள் இருந்ததன் விளைவு பாஜகவுடைய ஓட் ஷேர்லாம். ஓகேங்களா? பத்து சீட்டு வரும்னு சொல்லிட்டு முன்னாடியே ஒப்பீனியன் போலுக்கு அப்புறம், அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம், ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் சொன்னீங்களே, என்னாச்சு? இப்போ ஒரு சீட் வந்ததுக்கப்புறம் பிஜேபியோட லீடர் என்ன கேட்குறாரு, இல்ல இல்ல ஏன் பிஜேபினா இவ்வளோதான் ஜெயிக்கணுமா, வாய்க்கிடி பேசுனியப்பா அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் கேட்டுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஆனா நீங்க பாருங்கண்ணே, எங்க கோயம்புத்தூர்ல மூன்றாம் சுற்றிலேயே திமுகவினர் ஓடி விடுவாங்க, ஒரு சுற்று கூட வராத நீ எல்லாம் பேச தகுதியே இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு டிஆர்பி ராஜா, டிஆர் பாலு தெரியும்ல, அவருடைய சன் என்ன பண்ணி வச்சிருக்கிறாரு, நேற்று கிட்டத்தட்ட ஒரு நூறுல இருந்து இரநூறு பேருக்கு மட்டன் பிரியாணி ஆர்டர் போட்டு ஸ்விக்கியில மூலமா வீட்டுல கொடுத்துருக்காரு. அங்க மட்டன் பிரியாணி எவ்வளவு காசானாலும் பிரச்சனை இல்லை, பசங்க நல்லா வயிறார சாப்பிடணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து சீமான் வளரலாம், வளர வேண்டும், வளர்ந்து வாக்குகளை அறுவடை செய்ய வேண்டும், திராவிட கட்சிகளை ஒழிக்கலாம், அவர் சொன்னா ஏத்துக்கலாம். எப்படி சொல்றது, நான் வந்து கன்னடிகன் அப்படின்றதுல நான் பெருமைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன நீ பேச தகுதி இல்லாதவன் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி ஒரு உருட்டு, இப்படி ஒரு உங்க கட்சியை இப்போ உடையிற நிலைமைக்கு வந்துருச்சு. வாங்க பிஜேபி, ஓகேங்களா, அதுலயே இருக்கு அந்த கட்சியுடைய அந்த ஒட்டுமொத்தமான விஷயமும். ஸோ அப்படிதான் கமெண்ட்ஸ் போய் பாருங்களேன், பிஜேன்னு இருக்கும், பிக்கு என்ன இருக்குன்றதை நீங்களே பார்த்துக்கோங்க. ஸோ இப்படிதான் பிஜேபியை விமர்சனம் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. டிஎம்கேவை நீங்கள் ட்ரக்ஸ் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிங்கன்னா அவங்க அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. அதிமுக அழிகிறதா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். திமுக திக்கு முக்காடுகிறதா என்பதை பார்க்கலாம்.